ஸ்ரீ சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு 105. மனிதர்களுக்கும் மகாத்மாக்களுக்கும் அளவற்ற வித்தியாசம் இருக்கிறது. மனிதர்கள் பேசுகிறார்கள், மறந்தும் விடுகிறார்கள், கடைபிடிக்க மாட்டார்கள். நாம் கடைபிடிக்காமல் மற்றவர்களுக்கு நற்போதனை செய்தால் அந்த வார்த்தைகளுக்கு என்ன மதிப்பிருக்க முடியும்? அது வெறும் வாய்ப்பேச்சே ஆகிறதேயொழிய வேறொன்றில்லை. இந்த உலகில் மற்றவர்களுக்கு நீதி போதனை செய்வதை விட சுலபமானது வேறொன்றும் இல்லை. அதனால் மனிதர்கள் பக்குவத்திற்கு வராத காய் போன்றவர்கள். மகாத்மாக்கள் இதற்கு மாறுபட்டு இருப்பார்கள். அவர்கள் பேசுவதை பேச்சு என்று சொல்வதில்லை. மகாத்மாக்களின் சொற்கள் வாக்கு எனப்படும். அவர்கள் சொல்வதை செய்து காட்டுவார்கள். ஒவ்வொரு வினாடியும் அவர்கள் தங்கள் ஆத்மனை பரிசீலனை செய்து கொண்டே இருப்பார்கள். தவறானவற்றை செய்யாமல் ஜாக்கிரதையாக இருப்பார்கள். மிதமாக பேசுவார்கள், நல்லவற்றையே பேசுவார்கள். அவர்கள் வாக்கு அமோகமானதாகும். வீணாக ஒரு செயலையும் செய்ய மாட்டார்கள், ஒரு வார்த்தையும் பேச மாட்டார்கள். மௌனமாகவே மிகப்பெரிய உபதேசங்களை அளித்து கொண்டிருப்பார்கள். மகாத்மாக்கள் தரிசனம், அவர்கள் உபதேசங்களை கேட்டல் வாயிலாக மகா பாவங்கள் ஆணி வேருடன் பிடுங்கி எறியப்படுகிறது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.